பிரித்தானியா செல்ல முற்பட்ட வேளையில் இரண்டு பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் வசிக்கும் இலங்கை தாய் மற்றும் அவரது மகனின் தகவல்களை பயன்படுத்தி போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி 17 வயதை உடைய இளைஞனை பிரித்தானியாவுக்கு அழைத்துச் செல்ல முயன்ற இரண்டு பெண்களை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்துள்ளனர். முல்லைத்தீவு பகுதியினைச் சேர்ந்த பெண்ணொருவர் ஒரு இளைஞனுடன் பிரித்தானியா செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றுள்ளார். கருமபீடத்தில் அவர்களின் ஆவணங்களை சரிபார்த்த அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர்களை விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு திணைக்களத்தின் எல்லை கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க முடிவு செய்யப்பட்டது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப சோதனையின் போது அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் போலியானவை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த அதிகாரிகள் இளைஞனை தனியே அழைத்துச் சென்று விசாரணையினை நடத்தியுள்ளனர். இதன்போது அனைத்து தகவல்களையும் இளைஞன் தெரிவித்துள்ளார். அவரின் உண்மையான தாய் அப்போதும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்படும் முனையத்தில் காத்திருப்பதாக அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் அவரது தாயாரை தேடி கைது செய்துள்ளனர். இலங்கையில் தற்போது நிலவும் கடும் பொருளாதார நெருக்கடியினால் தனது குடும்பம் கடும் இன்னல்களுக்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் அதனால் இளைஞனின் நலன் கருதி இவ்வாறு பிரித்தானியாவுக்கு அழைத்துச் செல்ல முயன்றதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த பெண்கள் இருவரும் முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது பிரித்தானியாவைச் சேர்ந்த நபரொருவர் தனது மனைவி மற்றும் மகனின் தகவல்களை வைத்து வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் ஏனைய ஆவணங்களை தயார் செய்துள்ளார். இலங்கை ஆண் பிள்ளைகளை பிரித்தானியாவுக்கு அழைத்துச் சென்று ஆட்கடத்தல் தொழில் நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.